உலக தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் அமெரிக்கா முன்னெடுக்கும் நாடாளுமன்ற வேட்பாளர்களை கலந்துரையாடலின் தொடர்ச்சியாக இன்று கடலூர் நாடாளுமன்றத்தில் களம் காணும் ஐயா மணிவாசகம் அவர்களை சந்திக்கிறோம். ஐயா வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஐயா, நீங்க உங்களை பற்றி ஒரு அறிமுகம் கொடுத்துருங்க.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் வட்டத்திற்கு அருகில் உள்ள வீராணம் ஏரியை ஒட்டிய வாக்கூர் என்ற கிராமத்திலே 1962 ஜூன் மாதம் 15ஆம் தேதி பிறந்தவன் நான். என்னுடைய தந்தை 1945 11ஆம் வகுப்பு முடித்தவர். என்னுடைய தாய் சேதுமணி அம்மாள் சாதாரண 3ஆம் வகுப்பு படித்திருப்பார் என்று நினைக்கின்றோம். என்ன படித்தார் என்பது எங்களுக்கு சரியாக புலப்படாது. எனவே வேணுகோபால் சேதுமணி தம்பதியருக்கு 4வது மகனாக பிறந்த நான். பள்ளிக்கல்வி என்பது ஒரு பெரிய இடையூறாக இருந்த காலகட்டம். காரணம், எங்களுடைய கிராமம் என்பது முழுவதுமாக நஞ்சை நிலங்களை கொண்டது. வீட்டை விட்டு வெளியில் வருகின்ற பொழுதே காலை சேற்றிலே வைத்துதான் நடக்க வேண்டும். கொஞ்சம் தூரம் ஒரு 10 அடி வந்தால் என்றால் சாலை முழுவதும் மழைக்காலங்களிலே முழுவதுமாக சேறு நிறைந்ததாக தான் அன்றைக்கு 1970-72 வாக்கிலே இருந்து கொண்டது. அந்த குக்கிராமத்திலிருந்து பிறந்து பள்ளிக்கல்வி பல்வேறு பள்ளிகளிலே 6, 7, 8, 9, 10, 11 என்ற 4 பள்ளிகளிலே முடித்து புகும வகுப்பு கடைசி, அதாவது தமிழகத்திலே புகும வகுப்பு என்பது 78, 79 நிறைவடைகிறது. எனவே PUC என்று கூறுவார்கள். அதை முடித்து என்னுடைய கல்லூரி கல்வி அனைத்தையும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே இளமறிவியல் வேதியியல், முது அறிவியல் வேதியியல் முடித்து, அடுத்து ஓராண்டுகள் கழித்து 2 ஆண்டுகள், ஆமாம் சரியாக 2 ஆண்டுகள் கழித்து 1986-87 கல்வியியல் பட்டத்தை அதே பல்கலைக்கழகத்தில் முடித்து 87 செப்டம்பர் தொடங்கி 31/5/2023 வரை மேல்நிலைப் பள்ளியிலே முதுகலை வேதியியல் ஆசிரியராக, இறுதியாக 5 ஆண்டுகள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியராக ஓய்வு பெற்றவன் தான். குடும்பம் என்று வருகின்ற பொழுது ஒரு நடுத்தர குடும்பம். நடுத்தர குடும்பம் இருந்தாலும் எங்களுக்கு உணவாக அனைத்து உறவுகளுக்கும் அனைத்து உலகத்தினுடைய மனிதர்களுக்கும் உணவாக தரக்கூடிய அரிசியை விளைவிக்கக்கூடிய நாங்கள் என்றைக்கு அறுவடை ஆகிறதோ அன்றுதான் பொருளாதாரம் கையிலே இருக்கும். எனவே இடையிலே பொருளாதாரம் என்பது ஒரு சிக்கலான செயல்பாடு. அண்ணன் தம்பிகள் அனைவரும் கல்லூரியிலே பள்ளியிலே படித்துக் கொண்டிருந்த காலம். அதனோடு காமராஜர் ஆட்சி காலத்திலே இலவச கல்வி இன்று இருக்கிறது போல் மாதம் மாதம் பணம் கட்டி படிக்க வேண்டும் என்றால் அந்த வாய்ப்பு என்பது கூட எங்களுக்கு அரிதாக இருந்திருக்கும். எனவே அந்த வகையிலே நஞ்சை நிலத்திலே பிறந்து பொருளாதாரம் என்ற ஒரு சிக்கல் 1945 அப்பா அவர்கள் SLC முடித்தாலும் வேலைக்கு போகாமல் தாத்தாவினுடைய சொல்லு கட்டுப்பட்டு கிராமத்தில் இருந்து விட்டார். 1987 கல்லூரியிலே அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே நான் மாணவனாக சேர்ந்த பொழுது திராவிடர் கழகத்தினுடைய மாணவரணி செயலர் மற்றும் தலைவராக 5 ஆண்டுகள் பணியாற்றியிருக்கிறேன். பணியாற்றுகின்ற பொழுது 83 கொழும்பிலே ஈழத்தமிழர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். ஈழ படுகொலை செய்கின்ற பொழுது அங்கே முதல் மாணவனாக இருந்து முதல் களப்பணியனாக இருந்து புகைப்பட கண்காட்சிகளை ஒரு வாரம் ஏறக்குறைய 7 நாட்கள் நடத்தி ஈழ மக்களுக்கான நிதி திரட்டி பல்வேறு ஊர்வலங்களை அங்கே நடத்தி மிக அன்றைக்கு தொடங்கிய ஈழத்தமிழர் ஆதரவு அல்லது தமிழின போராளி 20ஆம் நூற்றாண்டின் புறநானூற்று தலைவன் தம்பி பிரபாகரன் அவருடைய செயல்பாடுகளை உற்று நோக்கி வந்து இன்றைக்கு எந்த ஈழம் கிடைக்காது, எந்த மண் விடுதலை பெறாது என்ற எண்ணத்தோடு 2009 கொக்கரித்தார்களோ அதை மீண்டும் கொண்டு வருவதற்கான ஒரு அறவழி போராட்டமாக இன்றைக்கு 2010 தொடங்கிய நாம் தமிழர் கட்சியிலே நான் ஒரு வேட்பாளராக நிறுத்தப்படக்கூடிய வாய்ப்பை தலைமை ஒருங்கிணைப்பாளர் அருமைக்குரிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு இந்த வாய்ப்பு என்பது தமிழ் சொந்தங்களுக்காக, உலக தமிழ் சொந்தங்களுக்காக போராடக்கூடிய வாய்ப்பு நாடாளுமன்றத்தில் கிடைக்கின்ற ஒரு நிலையை எனக்கு நாம் தமிழர் கட்சி வழங்கியிருக்கிறது.
அருமைங்கய்யா, மிக்க நன்றி. தாங்கள் எப்படி தங்களை நாம் தமிழர் கட்சியில இணைச்சு கொண்டீங்கய்யா? அது எந்த காலகட்டத்துல நடந்தது? எப்படி கட்சிக்குள்ள வந்தீங்க?
ஒரு ஏறக்குறைய 4-5 ஆண்டுகளாக நான் வலையொலியிலே தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவருடைய வலையொலிகளில் முழுவதுமாக எங்கு சென்றாலும், எந்த கூட்டமாக இருக்கலாம், செய்தியாளர் சந்திப்பாக இருக்கலாம், அனைத்தையும் உற்று நோக்கி வருபவன். அவரை சந்திக்க வேண்டும் என்று பல முனைகளிலே நான் முயற்சி இருக்கிறேன், மனப்பூர்வமாக நினைத்திருக்கிறேன். ஆனால் ஒரு அமைப்பிலே நான் அதை இடையிலே சொல்லி 87 90 இருந்து 2006 வரை நான் தென்னார்காடு மாவட்டம் கடலூர் மாவட்டத்திலே மேல்நிலைப்பள்ளி முதுகலை ஆசிரியர் அமைப்பிலே மாவட்ட தலைவராக தொடங்கி பல பொறுப்புகளிலே செயலாற்றியிருக்கிறேன். 2006 முதல் 2023 மே வரை மாநில தலைவராக அந்த அமைப்பிலே ஏறக்குறைய 14,400 உறுப்பினர்களை கொண்ட ஒரு அமைப்பிலே மாநில தலைவராக இருந்த அடிப்படையிலே அரசோடு நாம் கோரிக்கைகள் சார்ந்து பேசுகின்ற பொழுது எந்த அரசியல் சாயம் இருக்கக்கூடாது என்ற அடிப்படையிலே செயலாற்றக்கூடிய ஒரு கடப்பாடு என்னை நம்பி வந்த முதுகலை ஆசிரியராக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே நான் பதிவுகள் என்று வருகின்ற பொழுது தமிழ் உலகம் சார்ந்து தம்பி பிரபாகரன் சார்ந்து பல பதிவுகளை கூட்டங்களிலே என்னுடைய எழுத்துக்களில் இருந்தாலும் எனக்கான விடுதலை என்பது 1/6/2023 கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து கடந்த 2 மாதங்களுக்கு முன்னால் செந்தமிழன் சீமான் அவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. கிடைத்து முதல் நாள் சந்திப்பு ஒரு 1.25 மணி நேரம் 90 நிமிடங்களுக்கு மேல் நடந்திருக்கும் நினைக்கிறேன், 80-85 நிமிடங்கள். சந்திப்பிற்கு மறுநாள் ஐயா அவர்கள் கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கிறாரா கேட்டு சொல்லுங்கள் என. அதற்கு முன்னால் ஒரு 20 நாட்களுக்கு முன்னால் நான் உறுப்பினராக என்னை பதிவு செய்து கொண்டேன். இருக்கிறார் என்று கேட்டார். என்னுடைய தம்பி அமெரிக்காவிலே சிக்காகோவிலே இருக்கிறார், வீரா வேணுகோபால் என்று கூறுவார்கள். எனவே அவருடைய ஒப்புதல் கேட்டு, ஏன்னா நிதி என்று தேவை, எவ்வளவுதான் இருந்தாலும் குறைவாக நடைமுறை செலவுகளுக்கு என்று நிதி தேவை.
ஆமா சார். ஆமா.
எனவே அந்த அடிப்படையிலே அவரை தொடர்பு கொண்டு கேட்டு, அண்ணன் 2 அண்ணன்கள் இருக்கிறார், அவர்களை தொடர்பு கொண்டு கேட்டு ஒப்புதல் கொடுத்தேன். எனவே இன்றைக்கு தமிழ் தேசியத்தை, தமிழ் மொழிக்கான, தமிழ் மண் மீட்சிக்கான, தமிழ் வளத்திற்கான ஒரு வாய்ப்பை, ஒரு களப்போராளியாக 61 வயது கடந்து நிற்கக்கூடிய வாய்ப்பை எனக்கு தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் வழங்கியிருப்பதை நான் பெருமையோடு கருதி, முழு சுதந்திரமாக பணியாற்றக்கூடிய இந்த மண்ணுக்காக எப்படி மாணவ பருவத்திலே இருக்கின்ற பொழுது முழுவதுமாக போராடி களத்தில் நின்று என்னுடைய படிப்புகளிலே கூட இடையூறுகள் வந்தது. அப்ப அன்றைக்கு இருந்த ஆரிய கூட்டத்தால் அதெல்லாம் கடந்து இன்னைக்கு முழு சுதந்திரமாக இந்த மண்ணிலே நான் ஒரு களப்போராளியாக இருக்கக்கூடிய வாய்ப்பை எனக்கு அண்ணன் அவர்கள் வழங்கியிருக்கு.
ஆமா.
முதலிலே மனமார்ந்த நன்றி உலகத்தமிழ் சொந்தங்களுக்கும் அண்ணனுக்கும் இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
கடுமையான கட்டங்களை தாண்டி கட்சிக்குள்ள வந்திருக்கீங்க, இன்னைக்கு வேட்பாளர் ஆயிருக்கீங்க. நன்றி, மகிழ்ச்சி. இப்போ அண்ணன் பாத்தீங்கன்னா நாம நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர்களை தகுதி பார்த்து பல கட்ட ஆராய்ச்சிகளுக்கு பிறகுதான் அறிவிக்கிறாரு. இந்த நிலைமையில அண்ணன் எப்படி உங்களை தேர்ந்தெடுத்தாரு? இப்ப பல பேர் கடலூர்ல இருந்து ஆர்வம் தெரிவிச்சிருப்பாங்க. அண்ணன் எப்படி உங்களை தேர்ந்தெடுத்துதான் நீங்க நினைக்கிறீங்க?
எனக்கு ஒரு செவி வழி செய்தி, அது உண்மையா என்று தெரியவில்லை. ஐயா அவர்களை சந்திக்க வேண்டும் என்று என்னை ஐயா தான் சொல்றாங்க. ஏன்னா வயது கூட நான் ஒரு அண்ணனை விட, நான் மரியாதை நிமித்தமாக அண்ணன் என்று கூறுகிறேன்.
ஆமா.
ஐயாவை சந்திக்க வேண்டும் கூறியதாக ஒரு செய்தி. என்னுடைய ஒரு ஏறக்குறைய 79 தொடங்கி 44 ஆண்டுகள் களத்தில் நின்று கொண்டிருக்கிறவர். சமரசமற்று என்னுடைய வாழ்க்கையை நான் நினைத்திருக்கிறேன். பேச்சுக்காக அல்ல, உண்மையிலே சமரசமற்று களத்திலே எங்கெங்கெல்லாம் இடையூறுகள் வருகிறதோ அங்கெல்லாம் நின்றிருக்கிறோம்.
நான் வேலைக்கு சேர்ந்த பொழுதே என்னுடைய வீட்டினுடைய முகப்பிலே நம்முடைய புறநானூற்று தலைவனுடைய பெரிய புகைப்படம் தான் அங்கே எல்லோரையும் வரவேற்கக்கூடியது. 87 ஒரு அரசு பணியிலே ஆசிரியராக சேர்ந்த பொழுதே என்னுடைய முகப்பு வரவேற்பு என்பது 20ஆம் நூற்று புறநானூற்று தலைவர். இப்படியெல்லாம் செயல்பாட்டிலே ஒரு இயற்கை தேர்வு என்று கூறுவார்கள். டார்வினுடைய பரிணாம கொள்கையிலே நிறையா இருக்கும். ஒன்று ஒன்றா ஒரு ஒரு மூன்று முடித்து நான்காவதாக இயற்கை தேர்வு என்று வருவார்கள். அதை போன்று என்னுடைய செயல்பாடுகள், என்னுடைய இயக்க செயல்பாடுகள், என்னுடைய நிலைப்பாடு, தூய சிந்தனை என்ற அடிப்படையில் எனக்கான இயற்கை தேர்வாக இந்த இருக்கும் என்று நினைக்கின்றேன். அதுதான் அடிப்படையாக இருக்கும். காரணம், சரியாக உள்ளவர்களை நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி நாடாளுமன்றத்திலே நம்முடைய நாம் தமிழர் சொந்த இயக்கத்தினுடைய அனைத்து செயற்பாட்டுகளையும் பேசக்கூடிய சரியான புலமையுடைய ஆங்கில, ஏனென்றால் நாடாளுமன்றம் வருகின்ற பொழுது தமிழை விட ஆங்கிலம் என்பதுதான் ஒரு செயல்பாடாக இந்தியாவில் இருந்து கொண்டிருக்கிறது. மொழிவழி சிந்தனைகள் இங்கு இல்லை. அதற்காக ஒரு அனைத்து வேட்பாளர்களும் 40 நாடாளுமன்ற வேட்பாளர்களும் மிக திறமைமிக்க வேட்பாளராக அறிவிக்கப்பட வேண்டும், தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் நோக்கிலே நானும் அதிலே ஒரு தேர்வாளனாக, ஒரு களப்போராளியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன் என்று நினைக்கிறேன்.
அருமைங்க. நிச்சயமா அண்ணன் பல கட்ட ஆய்வுகளுக்கு பிறகுதான் தகுதியான வேட்பாளர்கள்லாம் தொடர்ந்து அறிவிச்சிருக்காரு. அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இப்ப முன்னாடி சட்டமன்ற தொகுதிக்கும் முன்னாடி நடந்த நாடாளுமன்ற தேர்தல்களுக்கும் இப்ப இடைப்பட்ட ஒரு 2-3 ஆண்டுகள் ஆயிடுச்சுன்னா, போன நாடாளுமன்ற தேர்தலுக்கும் இதுக்கும் இடையில ஒரு 5 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த நிலைமையில முன்னாடி நாம் தமிழருக்கு இருந்த வரவேற்பும், அண்ணன் கூட கடலூர்ல களம் கண்டிருக்காங்க. இந்த இப்படி போயிட்டு இருக்கையிலே முன்னாடி இருந்த நாம் தமிழர் கட்சிக்கு கடலூர்ல இருந்த வரவேற்பிற்கும் தற்பொழுது இருக்கும் வரவேற்பிற்கும் என்ன வித்தியாசம் நீங்க பாக்குறீங்க? கட்சியினுடைய நிறைய மக்களிடம் கட்சி போய் சேர்ந்திருக்கா? எப்படி வரவேற்பு இருக்கு?
ஒரு வரலாற்று போக்கில் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 13 ஆண்டுகளை கடந்திருக்கும், 14 ஆண்டுகளை கிட்ட ஏறக்குறைய 14ஆம் ஆண்டு நடந்து
ஆமாங்க, 14 ஆண்டுகள் ஆயிடுச்சு.
தொடக்கம் 2016 தொடங்கி 2019, 2021 இது வருகின்ற பொழுது எல்லா உலக மக்கள் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் ஒரு புரட்சிகர அரசியல் இயக்கம் தமிழகத்திலே வேரூன்றி மிக தழைத்தோங்கக்கூடிய நிலையிலே இறுதியாக நடந்த 2021 சட்டமன்ற தேர்தலிலே 31 லட்சம் வாக்குகளை பெற்று நின்று கொண்டிருக்கிறது. அது மிகப்பெரிய எழுச்சியை 3 மடங்கு 4 மடங்கு எட்டும் என்ற நிலையை இன்றைக்கு எழுதியிருக்கிறது. காரணம், குக்கிராமத்திலே பயணிக்கின்ற பொழுது இல்லை இல்லை இந்த நட இவருக்கு ஒரு தடவை வாக்களிக்க வேண்டும் என்று மக்கள் கூறுகிறார்கள். நான் என்ன சொன்ன, ஒரு தடவை இல்லை, நாங்கள் ஆட்சி கட்டிலே தமிழக சட்டமன்றத்திலே ஜெயின் சார்ஜ் கோட்டையிலே எங்களுடைய அண்ணன் அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்கின்ற வரை நீங்கள் வாக்களிக்க வேண்டும். வாக்களித்து இந்த மண்ணுக்கான செயல்பாட்டை, இந்த மண்ணுக்கான கள நிலைமைகளை ஆராய்ந்து அதற்கான முடிவுகளை தமிழக மக்களுக்கு முறையாக வழங்கக்கூடிய வாய்ப்பு வழங்கினீர்கள் என்றால் நாங்கள் யார் என்பது இந்த மக்களுக்கானவர்கள், இந்த மொழிக்கானவர்கள், இந்த மண்ணுக்கானவர்கள் என்பது தெரியும் என்று கூறி தொடர்ந்து எங்களுக்கு ஆட்சி கட்டிலே அண்ணன் வரும் 26 எங்களுக்கு இலக்கு. கட்டாயமாக 2026 சட்டமன்ற தேர்தலிலே செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே எங்களுடைய மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய பின்புலத்தோடு நாற்காலி அமரக்கூடிய நாட்களை கருதி எந்த விதமான சமரசமற்ற செயல்பாட்டிலே இந்த வாக்குகளை சேகரித்து வரக்கூடிய நிலையில் இருக்கிறோம். கட்டாயமாக மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கிறது. 1 4 ஆயிது 4 7 ஆயிடுத்து 6.78 மாறியது. இந்த அதே 6.78 என்பது கட்டாயமாக 3 மடங்காக மும்மடங்காக உயரக்கூடிய நிலையிலே இன்றைக்கு தேர்தல்கள் அமைந்திருக்கிறது என்பதை என்னுடைய பயணத்தின் மூலமாக, பரப்புரையின் மூலமாக அறிகிறேன். கூடுதலாக நான் 34 ஆண்டுகள் கடலூர் மாவட்டத்திலே ஒரு முதுகலை ஆசிரியருடைய போராளியாக, இயக்க போராளியாக, அதனோடு இல்லாமல் அனைத்து ஆசிரியர்களுக்கும் கூட்டமைப்பில் நின்று அனைத்திற்குமான போராடி கள போராளியாக இருப்பதால் அது கூடுதல் பலத்தை எனக்கு தரும் என்பதும் என்னுடைய சிந்தனையிலே ஓடிக்கொண்டிருக்கிறது.
அருமைங்கய்யா. நீங்க கட்சியை தாண்டி முன்னரே சமூகத்துல நிறைய சிக்கல்களுக்காக நின்று போராடி இருக்கீங்க. நிச்சயம் உங்களுக்கு கை கொடுக்கும். உறுதியா கடலூர் மக்கள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தருவாங்கன்னு நாங்களும் நம்புறோம். இப்ப கடலூர்ல பாத்தீங்கன்னா முக்கியமான பிரச்சனைகள் இதுதான் முதன்மையான பிரச்சனைகள். இந்த சிக்கல்களுக்கு நம்ம முதல் தீர்வு காணணும். அதுக்கு பிறகுதான் மற்றது. இது முன்னாடி இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களோ சட்டமன்ற உறுப்பினர்களோ இதையெல்லாம் கண்டுக்கல. இது முதன்மையான பிரச்சனையா இருக்கு, வாழ்வாதார பிரச்சனையா இருக்கு, இல்ல கனிம வளங்கள் நில வளங்கள் சார்ந்த பிரச்சனை, இந்த மாதிரி முதன்மையான பிரச்சனைகள் நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதுக்கு என்ன தீர்வா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
உலகத்தமிழ் சொந்தங்களுக்கு ஒன்று சொல்லணும். இப்போ நீங்கள்லாம் ரொம்ப அதிக குளிருடைய ஒரு நாட்டில் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. மைனஸை தாண்டி -14 20 வரைக்கும் போகும். ஏதாவது ஒன்றும் இல்லாமல் வெளியில போக முடியாது. உலகத்துல எந்த நாடுகளை எடுத்துக்கொண்டாலும் மனிதன் அனைத்து 12 மாதங்களும் அனைத்து தட்பவெப்பநிலையிலும் எந்த விதமான இடர்பாடும் இல்லாத வாழக்கூடிய ஒரே பகுதி தமிழ்நாடு. தமிழகத்தை ஒட்டிய பக்கத்துல கேரளாவா இருக்கலாம் அல்லது கர்நாடகா இருக்கலாம். கர்நாடகாவில் கூட குளிர் வீச்சு அதிகம். எனவே உலக மாந்தனுடைய தோற்றுவாய் என்று வருகின்ற பொழுது அது தமிழ்களமாக, தமிழ் மண்ணாக, நம்முடைய லெமுரியா கண்டம் அல்லது குமரி கண்டமாக இருக்கலாம் என்பதுதான் என்னுடைய புரிதலுக்கு உட்பட்டது. சாதாரணமாக ஒரு மனித வாழ்க்கையிலே குளிர்காலத்துல கூட எந்த விதமான போர்வும் இல்லாமல் எளிதான உடையிலே தூங்கக்கூடிய ஒரு நிலம் என்பது தமிழகம். அந்த அடிப்படையில் அனைத்து வளங்களையும் உள்ளடக்கிய ஒரு நாடாக தமிழ்நாடு இருக்கிறது. எல்லா வளங்களும், அது நீர் வளமாக இருக்கலாம், கனிம வளமாக இருக்கலாம், அல்லது மலை வளமாக இருக்கலாம், அல்லது காடுகள் வளமாக இருக்கலாம், அனைத்தும் இருக்கிறது. 1956 மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பொழுது எங்களுடைய வளங்கள் எல்லாம் பறிக்கப்பட்டன. 3 மாநிலங்களும் பிரித்து அன்றைக்கு சூழ்ச்சியால், இந்திய சூழ்ச்சியால் அல்ல, தமிழனுடைய ஏமாந்த நிலையெல்லாம் நாங்கள் இழந்திருக்கிறோம். இதை அனைத்து வளங்களையும் உள்ளடக்கியது போன்று கடலூர் மாவட்டத்திலே நெய்வேலி என்ற ஒரு பெரிய தங்க சுரங்கம் இந்திய அரசுக்கு வாரி வாரி கோடிகளில் கொடுக்கக்கூடிய ஒரு இடம் இருக்கிறது. நான் நேற்று முன்தினம் என்னுடைய உறவுகள் இங்கே இருக்கிறார்கள். அந்த உறவு வீட்டுக்கு செல்கின்ற பொழுது ஒரு ஏக்கர் நிலம் என்பது அன்றைக்கு 300 ரூபா கொடுத்து எடுத்திருக்கிறார்கள். ஒரு 35 ஆண்டுகளுக்கு முன்னால் 300 ரூபா, சாதாரண 300 ரூபா கொடுத்து எடுத்திருக்கிறார்கள்.
ம். வெறும் 300.
அது படிப்படியாக வளர்ந்து இன்னைக்கு மக்களுடைய எழுச்சி அல்லது நம்முடைய செயல்பாடுகள், அரசியல் கட்சியினுடைய பாங்குகள் என்று வருகின்ற பொழுது, போராட்டங்கள், நீதிமன்ற போராட்டங்கள் என்று வருகின்ற பொழுது இன்னைக்கு ஒரு ஏக்கருக்கான தொகை உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதுவும் பத்தாது, அதுவும் எங்களுக்கு ஈடான தொகை அல்ல. ஏனென்றால் ஒரு வாழ்கின்ற எந்த இதமாக இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண உயிரினத்தை ஒரு தான் வாழ்கின்ற இடத்திலிருந்து வேறொரு இடத்திற்கு கொண்டு சென்றாலே அது தன்னுடைய வாழ்நிலை இழக்கக்கூடியதான் யதார்த்தமான இயற்கை சூழல். அந்த நிலையிலே காலகாலமாக தலைமுறை தலைமுறையாக வாழ்கின்ற ஒரு கிராமத்திலிருந்து இடத்தை பிடித்து கொண்டு, நிலங்களை பிடுங்கிக் கொண்டு அந்நிய இடத்திற்கு ஒரு அனாதையாக அனுப்புவது என்பது மிக கடினமான சூழல். அவர் தனி மனித அதை அனுபவிக்கின்ற பொழுதுதான் தெரியும். அமெரிக்க வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு தெரியும், இங்க இருந்தா எப்படி இருப்பீங்க, அங்க இருந்தா எப்படி இருப்பீங்கன்னு. அதனால அதை போன்ற நிலையிலே இன்றைக்கு நிலக்கரி சுரங்கத்திற்கு இடங்கள் பறிக்கப்பட்டு பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் பறிக்கப்பட்டு இன்றைக்கு இன்றும் அந்த வேலை வாய்ப்புகளோ அதற்கான சரியான அவர்களுக்கான இழப்பீடோ வழங்கப்படாத சூழ்நிலையிலே மிகப்பெரிய போராட்ட களமாக எனக்கு நெய்வேலி நிலக்கரி சுரங்கம் அமையும்.
ஆமா, ஆமா.
அதனுடைய இடர்பாடுகளை களைந்து இந்த மக்களுக்கான உரிமை மீட்டு தரக்கூடிய ஒரு வாய்ப்பு, நல்வாய்ப்பு எனக்கு அமையும் என்று நான் கருதி கொண்டிருக்கிறேன். அது தேர்தல் என்பது முடிவு என்பது ஒரு பக்கம், நான் யதார்த்தவாதி. இந்த முடிவு என்பது கிடைத்து வெற்றியாக கிடைக்கின்ற போது நாடாளுமன்றத்திலே எங்களுடைய செயல்பாடுகள் எப்படி அமைக்கப்பட வேண்டும் என்பதை எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர்கள் கூறக்கூடிய வாய்ப்பு நிற்கும் போது அதை வெற்றி கொள்வோம். அதே போன்று எங்களுக்கு ஒவ்வொரு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரும் போராளியாகத்தான் இன்றைக்கு 40 நாடாளுமன்றத்திலே நிற்க இருக்கிறார்கள்.
உறுதி.
இன்னும் ஒரு சில இடங்கள் தான் அறிவிக்கப்பட உள்ளது. எனவே சரியாக இருப்போம். அதனோடு என்ன முடிவு வந்தாலும் இந்த மக்களுக்காக களத்தில் நின்று ஒழுங்கான செயல்பாட்டினை வடிவமைத்து இழப்பீடு, வேலை வாய்ப்பு என்பதை பெற்றுத்தரக்கூடிய நிலையிலும், கடலூர் பகுதியில் எடுத்துக்கொண்டிருந்தால் கடலூரை கடற்கரையை ஒட்டி சிப்காட் தொழிற்சாலை நச்சுக்கழிவுகளை வழங்கி அங்கே இருக்கிற கடலிலே கொண்டு ஏறக்குறைய 10 கிலோமீட்டருக்கு உள்ளார சென்று குழாய்களின் மூலமாக நச்சு கழிவுகளை வெளியேற்றக்கூடிய நிலையில் இருக்கிறது. எல்லாரும் மீன் இங்க விரும்பி சாப்பிட்றாங்க. ஆனா எல்லா மீன்களும் விஷத்தன்மையுடையதாகத்தான் நான் ஒரு வேதியியல் ஆசிரியராக கூறுகிறேன். கட்டாயமாக பார்ட்ஸ் பர் மில்லியன் என்று கூறுவார்கள். அது மாதிரி விஷத்தை சாப்பிடுகின்ற மீன் தான் நமக்கு உணவாக வருகிறது.
ஆமா.
எனவே புற்றுநோய்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு எப்படி வருகின்றதே தெரியவில்லை. தலைமுறை தலைமுறையாக எந்த நோயும் இல்லாமல் வாழ்ந்த சமூகம் இன்றைக்கு கடற்கரை ஒட்டிய பகுதியிலே புற்றுநோயோடு இருக்கிறது என்றால் அதற்கு சிப்காட் தொழிற்சாலை, அதனோடு பக்கத்திலே சைமா, அதாவது சாயங்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு தொழிற்சாலை கூட தொழிற்கூடம் வரவிருப்பதாக கொண்டு அதை தடுத்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் 10 அடி சுவர் போட்டு தயாராக வைத்திருக்கிறார்கள். என்றைக்காவது நாம் ஏமாந்து போவோமா என்று காத்து கொண்டிருக்கிறது உலக வல்லாதிக்கம், இந்திய வல்லாதிக்கம் என்று நினைக்கின்றேன். இந்திய வல்லாதிக்கத்துக்கு துணை போகின்ற, காட்டி கொடுக்கின்ற திராவிட கும்பல்கள் இன்றைக்கு நாம் ஒரு பக்கம் இங்கே தமிழர்களுக்கு பாஜக ஆரிய கூத்தாடிகள் என்று கூறிக்கொண்டு நம்மை காட்டி கொடுத்து விலை பேசக்கூடிய நிலையிலே அதையும் எதிர்த்து போராடக்கூடிய ஒரு நிலை வரும். அதனோடு உலகத்திலே மிக சுவையான முந்திரியை தரக்கூடிய பண்ருட்டி பகுதி இருக்கிறது. அந்த பண்ருட்டி பகுதியிலே இன்றைக்கு இறக்குமதியின் காரணமாக ஆப்பிரிக்க நைஜீரியா என்று கூறுகிறார்கள். நைஜீரியாவில் வருகின்ற இறக்குமதி முந்திரி இறக்குமதியின் காரணமாக அதனுடைய உருவம், சைஸ் என்று கூறுவார்கள், உருவம் பெரிதாகவும் பளபளப்பாகவும் இருப்பதால் அதுக்கு சந்தையிலே மிக அதிக மதிப்பு இருப்பதாகவும், நம்முடைய முந்திரி சுவையோட முந்திரி கொஞ்சம் நேரம் குறைவாக இருக்கு. எப்பவுமே நாமெல்லாம் கருப்பா இருக்கிறதால போராளி இல்லைன்னு இல்லை, சிகப்பா இருந்தா இங்க ஒரு இது இருக்கு, ஒரு சொல்ற மாதிரி அண்ணன் சொல்ற மாதிரி இருக்கு.
நம்ம கிட்ட அந்த இறக்குமதி ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு.
அதனால அந்த முந்திரிக்கான சரியான விலையும் அதற்கான ஏற்றுமதி மண்டலத்தையும் உருவாக்கி அதற்கான செயல்பாடு. விருத்தாச்சலம் பகுதியிலே பீங்கான் தொழிற்சாலை மிக வேகமாக நடைபெற்று சிறப்பாக நடைபெற்று வந்திருக்கிறது. அது இன்றைக்கு எந்த விதமான கேட்பாரும் மற்ற நிலையிலே தமிழக அரசனுடைய பாராமுகம், இந்திய அரசனுடைய துரோகத்தன்மை என்ற அடிப்படையிலே இன்றைக்கு அதுவும் சீர்பட்டு இருக்கிறது, பாழ்பட்டு கிடக்கிறது. எனவே அதையும் மாற்றி அமைத்து இந்த மக்களுக்கான ஒரு நல்ல விடியலை தரக்கூடிய ஒரு கள போராளியாக இருப்பேன் என்பதை கூறிக்கொள்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா. ஸோ தொகுதியில இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் தெரிந்தவரா இருக்கீங்க. நிச்சயமா இந்த அறிவோட நீங்க மக்களை சந்திக்கும் போது மக்கள் உங்களுக்கு ஆதரவு தருவாங்கன்னு நம்புறோம். அடுத்தது இப்ப நம்ம நாடாளுமன்றத்துல தேர்தல்ல நம்ம வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு போற சமயத்துல அங்க ஆட்சியில பாஜகவோ காங்கிரஸோ யாரோ ஒருத்தர் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த சமயத்துல அவர்கள் தேசிய இனங்களுக்கான முன்னுரிமை மறுக்கப்படும், தேசிய இனங்களுக்கான உரிமை மறுக்கப்படும், மாநிலங்களுக்கான உரிமை மறுக்கப்படும். இதுதான் தொடரப்போகுது, அது யாரா இருந்தாலும் சரி. இந்த நிலைமையில நீங்க நாடாளுமன்ற உறுப்பினராகி அங்க போய் அதை எந்த மாதிரி அணுக முடியும், அதை எந்த மாதிரி அணுகணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
அடிப்படையிலே நான் என்னுடைய தலைவர், தேசிய தலைவனுடைய ஒரு பிள்ளை என்று எடுத்துக்கொள்ளலாம். கொள்கையை சார்ந்து உலக வல்லாதிக்கள் நாடுகள் ஒரு போராட்டத்தை எவ்வாறு நசுக்க வேண்டும் என்று களம் கண்ட பொழுதும் உலகத்திலே வல்லாண்மை படைத்த புலனாய்விலே மொசாத் என்று கூறுவார்கள், இஸ்ரேலுடைய மொசாத். அதைவிட புலனாய்வு அமைப்பாக அண்ணன் பொட்டம்மான் தலைமையிலே ஒரு பெரிய புலனாய்வு பிரிவை வைத்து அண்ணன் களமாடி இருக்கிறார். அண்ணனுடைய அல்லது ஈழத்தினுடைய இன்னைக்கு பின்னடைவுக்கு காரணம் என்று வருகின்ற பொழுது நம்முடைய அறம், அதுவும் நம்முடைய தேசிய தலைவருடைய அறம் தான் நம்மை இன்றைக்கு இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது. ஒரு 5 விழு அறம், தமிழனுடைய அறம்.
அளவு கடந்த அறம்.
அந்த அறம் மட்டும் ஒரு கொஞ்சம் விலக்கி இருந்தார்னா அண்ணன் இன்றைக்கு ஈழம் பிறந்திருக்கும் அல்லது கொழும்பு தீக்கிரைக்கப்பட்டிருக்கும். அதான் உண்மை. இந்த அறத்திலே வாழ்ந்த ஒரு கூட்டமாக நாம் நம்முடைய சந்தையை கொண்டு தமிழினம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இது நாடாளுமன்றத்திலே எளிதான நடக்க தெரியும். இந்த நாடாளுமன்றத்தினுடைய விதிகள், நாடாளுமன்றத்தினுடைய செயல்பாடுகளை தொடர்ந்து கவனிச்சுட்டு வரோம். யாரெல்லாம் இருக்கிறார்களோ இப்போ தெரியும். நம்மளை மேலே வராம எப்படி இந்திய நாடாளுமன்றம், இந்திய அரசு தேசிய புலனாய்வு முகமை அல்ல இன்றைக்கு இருக்கிற எங்களுடைய சின்னம் என்ற அடிப்படையிலே இருக்கிறது. அதனால போகின்ற பொழுது கற்றறிந்த பெருமக்களாக செல்கிறோம். இதுவரை நடந்த செயல்பாடுகள், நாடாளுமன்ற செயல்பாடுகளை முழுவதுமாக அறிந்து அதற்கு களமாடக்கூடிய நிலையிலே இருப்போம். காரணம், இந்த மாதிரி இன்றைக்கு இங்கிருந்து அனுப்பப்படுகின்ற திராவிட கட்சிகள் போல் அல்லாமல் அங்கே எப்படி செயலாற்ற வேண்டுமோ அறிவார்ந்த முறையிலே, அறிவார்ந்த முறையோடு அல்லாமல் அழுத்தமாக அதை நம்முடைய தமிழகம் சார்ந்த, தமிழ் மண் சார்ந்த, உலக தமிழ் மக்கள் சார்ந்த, ஈழ மக்கள் சார்ந்த இடர்பாடுகளை எடுத்து வைத்து எப்படி மேற்கு வங்கம் என்பது கிழக்கு வங்கத்திலே வாழ்ந்த தன்னுடைய இன மக்களுக்காக அன்னைக்கு சித்தார்த்த ரங்கரே என்ற காங்கிரஸ் முதல்வர் மேற்கு வங்கத்தை பிரித்து இன்னைக்கு இருக்கிற வங்கதேசத்தை பிரித்து தந்தாரோ அதை போன்ற ஒரு அழுத்தத்தை எங்களால் தர முடியும். அதே போல மேற்கு வங்கத்தை ஒட்டிய வேல்பாரி என்ற ஒரு தீவை அன்றைக்கு வழங்கியிருந்த இந்திய அரசை கண்டித்து நிறுத்தி அது இன்றும் மேற்கு வங்கத்தோடு இணைந்து இருக்கக்கூடிய ஒரு நிலமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதோடு நம்முடைய பக்கத்தில் உள்ள கட்சி தீவுகளெல்லாம் நாடாளுமன்றத்திலே முடிவெடுக்கப்பட்டு சென்றிருக்கிறது. அதையும் கடந்து நாம் அருமையாக, முறையாக, அழுத்தமாக செயலாற்றி தமிழக உரிமைகளை, உலகத்தமிழ் சொந்தங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கும்.
அருமைங்கய்யா. இப்ப பாத்தீங்கன்னா, இப்போ சமீபத்துல சின்னம் பற்றிய பிரச்சனைகளை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏறக்குறைய சின்னம் மறுக்கப்பட்டிருக்கு. நம்மளுக்கு வேறொரு சின்னம் கிடைக்குமா, இல்ல தொடர்ந்து போராடுவோமாங்கிற செய்திகள் வந்துட்டு இருக்கு. இந்த நிலைமையில வேறொரு சின்னம் கொடுக்கப்பட்டா என்ன மாதிரியான நம்ம முடிவு பண்ணியிருக்கோம், எவ்வளவு வீரியமா நான் அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், அது எவ்வளவு தளர்ந்து போகாம மன உறுதியோட நம்ம எப்படி செயல்படுறதா இருக்கீங்க?
ஒன்று, உலக தமிழ் சொந்தங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவிலே ஊடக பிரிவிலே முதன்மையாக இருப்பது நான் தமிழர் கட்சி. ஒரு சில, அதாவது அதான் சொல்வார்கள், உலகத் தமிழிலே அமெரிக்காவில் இருக்க எங்களுக்கு பகல் என்றால் அங்கு இரவு, இரவு என்றால் பகல். எனவே 24 மணி நேரம் இயங்கக்கூடிய ஒரு பிரிவாக எந்த சின்னம் வந்தாலும் அந்த சின்னத்தை இன்னைக்கு நான் ஏறக்குறைய நேற்று 22 கிராமங்கள் சென்று மக்களை சந்தித்து வந்திருக்கிறேன். நம்முடைய இளைஞர்களை, நாம் தமிழர் கட்சியினுடைய உறவுகளை சந்தித்து வந்திருக்கிறோம். எந்த சின்னம் கொடுத்தாலும் அரை மணி நேரம், ஒரு மணி நேரத்திலே நம்முடைய பொறுப்பாளர் மத்தியிலே கொண்டு சென்று மக்களிடம் கொண்டு செல்லக்கூடிய ஆற்றலை, வலிமையை நாம் தமிழர் உறவுகள் பெற்றிருக்கிறோம். எனவே இந்திய வல்லாதிக்கம் என்ன நினைத்தாலும் நாங்கள் சொன்னேன் என்றால் 31 லட்சம் என்பது 1 கோடியாக அல்லது 1.20 மாறக்கூடிய நிலையை உருவாக்குவோம். எதையும் வெற்றி கொண்டு, ஏனென்றால் தனி மனிதனாக களத்திலே இறங்கிய செந்தமிழருடைய படை என்பது இன்றைக்கு 31 லட்சத்தை நின்று கொண்டு சென்று அடைந்திருக்கிறது. 31 லட்சம் என்பது 1 கோடியாக எந்த சின்னம் அடைந்தாலும் அடையக்கூடிய வாய்ப்பு கட்டாயமாக அமைத்து தரக்கூடிய களப்போராளிகளை நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கிறது.
அருமைங்கய்யா. நல்லா சொன்னீங்கய்யா. இறுதியா ஒரு கேள்வி. உலகத் தமிழ் சொந்தங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களுடைய வேண்டுகோள், உங்களுடைய இறுதி செய்தி சொல்லிடுங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு மீண்டும் வணக்கம். உறவுகளை அனைத்தையும் பிரிந்து வாழ்நிலை போராட்டம் என்பதற்காக அல்லது நம்முடைய எதிர்கால சொந்தங்களுக்காக செயலாற்றக்கூடிய ஒரு நிலையில் நீங்கள் எல்லாம் எங்களை விட்டு பிரிந்து சென்றிருக்கிறீர்கள். ஈழப் போராட்டத்தில் கூட உலக தமிழ் சொந்தங்களுடைய ஆதரவு என்பதுதான் மிக அதிகமாக இருந்தது. நீங்கள் கொடுக்கின்ற சிறு சிறு துளி உதவிகள் இங்கே இருக்கிற தமிழ் மண்ணையும் ஈழ மண்ணையும் வளர்த்தெடுத்திருக்கு என்பதில் எவ்விதமான மாற்று கருத்தும் இல்லை. கடல் கடந்து சென்றாலும் தமிழ் உறவுகளுடைய சிந்தனையோடு, தமிழ் சிந்தனையோடு நீங்கள் இருக்கின்ற பொழுது எங்களுக்கெல்லாம், என்னை போன்ற ஒரு தமிழ் தேசிய சிந்தனையுடையவர்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியான ஒன்று. எனவே அதை நான் மனமாற பாராட்டுவதோடு உழைப்பை முழுவதுமாக குறைத்து, வீட்டுக்கு வந்தால் உடல் உழைப்பு, அலுவலகத்துக்கு சென்றால் அறிவு சார்ந்த உழைப்பு என்ற அடிப்படையில் நீங்கள் செயலாற்றி வருவதிலே மனப்பூர்வமாக கடலூர் நாடாளுமன்ற வேட்பாளர் என்ற முறையிலே உங்களை எல்லாம் நான் மனமாற பாராட்டுகிறேன். ஒரு சின்ன வேண்டுகோள். யூதர் இனம் அழித்தொழிக்கப்பட்ட பொழுது, இரண்டாம் உலகப் போரில் அழித்தொழிக்கப்பட்ட பிறகு அவருடைய ஈபுரு மொழியை வீட்டிலே மறைமுகமாக பேசி பேசி அந்த அவருடைய தாய்மொழியை தக்க வைத்து கொண்டு இன்றைக்கு அவர்களுக்கென ஒரு தனி நாட்டை அமைத்து இருக்கிறார்கள். அதுபோன்று உலகத்திலே எனக்கு தெரிந்து எந்த நாடும் எந்த மக்களும் தன்னுடைய பெயர்களை அந்தந்த மொழியிலே அழகாக வைத்துக் கொள்ளக்கூடிய நிலைதான் இருக்கிறது. ஆனால் தமிழ் ஒருவர் நான் 36 ஆண்டுகள் ஆசிரியராக இருந்தேன் என்ற அடிப்படையிலே கூறிக்கொள்கிறேன். ஒரு வகுப்பிலே 40 மாணவர்கள் என்றால் 5, 4 தான் தமிழ் பெயர்களாக இருக்கிறது. எனவே அதை முழுவதுமாக உலகத்திலே எங்கு வாழ்ந்தாலும் தமிழ் சொந்தங்கள் தன்னுடைய குழந்தைகளுக்கு, பேரன் பேத்திகளுக்கு தமிழ் பெயர்களை இட்டு தமிழ் மொழி காக்க வேண்டும் என்பதோடு உங்களோடு நாங்களும் என்றென்றும் இருப்போம். நெஞ்சார்ந்து அலைகள், எண்ண அலைகள் என்று கூறுவார்கள், அந்த எண்ண அலைகளிலே உங்களோடு நாங்கள் நெருங்கி என்றென்றும் இருப்போம் என்று கூறி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்கய்யா, மிக்க நன்றி. மிக அருமையா பேசுனீங்க. உங்களுடைய சமூக போராட்ட குணமும் உறுதியா களத்தில் நிற்கிற தன்மையும் நிச்சயமா உங்களுக்கு வெற்றி தேடி தரும். மக்கள் உங்களுக்கான ஆதரவை அளிப்பாங்க என்று நாங்களும் நம்புறோம். நிச்சயமா எல்லாரும் நாங்க உங்க பின்னாடி இருந்து எங்களால் முடிந்த ஆதரவுகளை தருவோம். நன்றி, வணக்கம் ஐயா. இணைந்ததுக்கு நன்றி.
மிக்க நன்றி.